தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
இந்த ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சியாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சியை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக வழங்குகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அதிகமாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேள்வியை கேட்டுதான் பல்வேறு விதமான சட்டங்களை பெற்றார்கள். மார்க்க விஷயங்கள் பல்வேறு வகையில அவர்கள் தெளிவு பெற்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே மறுமை நாள் எப்போது வரும் என்று அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேள்வி கேட்டார்கள். அதன் மூலம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பதில் சொன்னாங்க, அதற்காக நீங்கள் என்ன தயாரிப்பாக முன் ஏற்பாடாக என்ன செய்திருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கும் போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நோன்பையோ தொழுகையோ அதிகமாக இல்லை, மாறாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் நாங்கள் நேசிக்கின்றோம் என்று சஹாபாக்கள் சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ அவர்களோடு மறுமையில் இருப்பீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பதிலளித்தார்கள். இதே போன்று அல்லாஹ்வின் தூதரே நாங்கள் மறுமையில இறைவனை காண்போமா என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சஹாபாக்கள் கேள்வி கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த பௌர்ணமி நிலவை பார்ப்பதிலே நீங்கள் சந்தேகம் கொள்கின்றீர்களா? அதை விட எந்த ஒரு மேகமூட்டம் இல்லாமல் நீங்கள் மறுமை நாளிலே அல்லாஹ்வை நீங்கள் காண்பீர்கள் என்று அங்கே அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்னார்கள். இது போன்று அல்லாஹ்வின் தூதரிடத்திலேயே சஹாபாக்கள் அதிகமான கேள்விகளை கேட்டார்கள். அப்படி கேள்விகளை கேட்பதன் மூலமாக பல்வேறு சட்டங்கள் அருளப்பட்டது, பல்வேறு தெளிவுகள் பெறப்பட்டது. அது போன்ற இந்த நிகழ்ச்சியையும் மக்களுக்கு நாம் இந்த மாதிரியான மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் மார்க்க ஞானத்தை கல்வியை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கின்றோம். இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி கடந்த வருடம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு சமூக வலைத்தளங்களிலே பல லட்சங்கள் பார்வையாளர்களை கொண்டு அந்த மக்கள் பயனடைந்தார்கள். அதே போன்று இந்த வருடமும் பல லட்சம் மக்களை பார்வையாளர்களை சென்றடையும் என்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்க இருக்கின்றோம். வாங்க, முதல் போட்டியாளரை நாம் காண்போம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியுடைய முதல் போட்டியாளராக புதுச்சேரியை சேர்ந்த ஷாஜஹான் மற்றும் நூர் முகமதை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்
வலைக்கும் சலாம்.
உங்க பெயர், எந்த ஊர், எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னுடைய பெயர் வந்து நூர் முகமது, புதுச்சேரி மாவட்டத்திலேருந்து வரோம், காந்தி நகர் கிளை.
சரி, நீங்க?
என் பேர் ஷாஜஹான், நான் புதுச்சேரி மாவட்டத்திலேருந்து வரேன்.
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டு வந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது 3 சுற்றுகளாக நடைபெறும். முதல் சுற்றுல 4 கேள்விகள் கேட்கப்படும். இரண்டாவது சுற்றுல 3 கேள்விகள் கேட்கப்படும்.
மூன்றாவது சுற்றுல 3 கேள்விகள் கேட்கப்படும். இந்த 3 சுற்றுல அனைத்து கேள்விகளையும் நீங்க பதில் அளித்துட்டீங்கன்னா இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு பரிசாக தொகை 6000 ரூபாய் நீங்க வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. முதல் சுற்றுல முதல் கேள்விக்கு நீங்க பதில சரியா சொல்லிட்டீங்கன்னா அடுத்த கேள்விக்கு போகலாம். இல்ல தவறா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா போட்டியிலிருந்து வெளியேற முடியும்.
இன்ஷா அல்லாஹ்.
முதல் சுற்றுல அனைத்து கேள்விக்கும் நீங்க சரியான பதிலை சொல்லி ரெண்டாவது சுற்றுக்கு நீங்க செல்லும் போது முதல் கேள்விக்கு நீங்க உங்களுக்கு பதில் தெரியாம இருந்தா ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்க விரும்பினா பயன்படுத்திக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க எங்களுக்கு பதில் தெரியும் அப்படின்னா நீங்க பதிலை சொல்லிட்டு அடுத்தடுத்த கேள்விகளை நம்ம போகலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி மூன்றாவது சுற்றுலையும் நீங்க வந்து அடுத்த கேள்விகள் கேட்கப்பட்டு தொடர்ச்சியா மூன்றாவது சுற்றுல ஆப்ஷன் இல்லை, எந்த ஆப்ஷனும் கிடையாது. அப்போ உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வியை உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல காட்டப்படும். காட்டும்போது சரியான கவனிச்சு அந்த கேள்வியை நீங்க உள்வாங்கி அதுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் சரியான பதிலை சொல்லணும்.
இன்ஷா அல்லாஹ்.
சொன்னா நிகழ்ச்சியில நீடிக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
போகலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
போகலாம் இன்ஷா
சரியான பதிலை சொல்லிடுவீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ்.
நல்லா இருக்கும்.
நம்பிக்கை இருக்கு, கான்பிடென்ட்டோட இருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
சரி, இந்த போட்டியாளருக்கான முதல் கேள்வி, சுவனத்தில் எதனை செய்வதற்கு அல்லாவிடத்தில் அனுமதி கேட்பார்கள்? ஆப்ஷன் ஏ தொழுவதற்கு, ஆப்ஷன் பி விவசாயம் செய்வதற்கு, ஆப்ஷன் சி உண்ணுவதற்கு, ஆப்ஷன் டி உறங்குவதற்கு. உங்களுக்கான நேரம்
Option B. Right. Option B, விவசாயம் செய்வதற்கு.
சரிதானா?
சரிதான்,
சரி.
உடனே டக்குன்னு சொல்லிட்டீங்க. நேரம்லாம் கொடுக்காத அளவுக்கு பதில் அப்ப அந்த அளவுக்கு கான்பிடண்டா தெரியும்.
இன்ஷா அல்லாஹ்.
போட்டியுடைய விதிமுறை உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாச்சு.
இன்ஷா அல்லாஹ்.
முதல் கேள்விக்கு சரியா பதில் சொன்னா
நீடித்திருப்போம், தொடருவோம் இன்ஷா அல்லாஹ்.
நிகழ்ச்சிக்கு தொடரலாம். இல்ல தவறா சொல்லிட்டா
வெளியேற மாட்டோம்
வெளியே போகணும்.
இன்ஷா அல்லாஹ்.
அதனால நல்லா யோசிச்சிட்டீங்களா? நேரம் முடிய போகுது, உறுதியா இருக்கீங்க.
உறுதியா
உங்களுக்கான நேரம் முடிய போகுது, நல்லா யோசிச்சுக்கோங்க.
உறுதி.
உறுதி.
ரொம்ப முதல் கேள்வியில கேட்ட கேள்விக்கு உடனடியாக பதிலை சொல்லிட்டாங்க. இருக்கிற நேரத்தை பயன்படுத்தி நீங்க ஏதாவது மாத்தி யோசிச்சு கூட சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உறுதியா இருக்கிறோம் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. சரியான பதிலை பார்த்துருவோமா? அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டான பதில்.
அல்ஹம்துலில்லாஹ்.
விவசாயம் செய்வதற்கு என்று நீங்க தேர்வு செய்யப்பட்ட பதில் சரியான பதில். இந்த உங்களுடைய கேள்விக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா புகாரில 2348வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்துல ஒரு முறை கிராமவாசி ஒருவர் தன்னிடம் அமர்ந்திருக்க பின் நிகழ்ச்சியை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார்கள். சொர்க்கவாசியில் ஒரு மனிதர் தன் இறைவனிடம் விவசாயம் செய்ய அனுமதி கேட்பார் என்று இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதிலை சொல்லி அடுத்த இரண்டாவது கேள்விக்கு நீங்க தேர்வு செய்யப்படுறீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சோனத்தில் உள்ள சந்தையில் சோனவாசிகள் எந்த கிழமையில் ஒன்று கூடுவார்கள்? ஏ சனிக்கிழமை, பி திங்கட்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி புதன்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
உங்களுக்கான நேரம் தொடங்கப்பட்டது.
வெள்ளிக்கிழமை.
சி வெள்ளிக்கிழமை.
சி வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
முதல் கேள்விக்கு எப்படி நேரம் எடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு 5 செகண்ட்ல இரண்டாவது கேள்விக்கும் டக்குன்னு பதில சொல்லிட்டீங்க. கேள்வியை நல்லா பார்த்துட்டீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
சோனத்தில் உள்ள சந்தையில் சுவனவாசிகள் எந்த கிழமையில் ஒன்று கூடுவார்கள் என்றதுதான் கேள்வி.
சி வெள்ளிக்கிழமையில் ஒன்று கூடுவார்.
அதுல சனிக்கிழமை இருக்கு, திங்கக்கிழமை இருக்கு, வெள்ளிக்கிழமை இருக்கு, புதன்கிழமை இருக்கு. ஆனா உடனே வெள்ளிக்கிழமைன்னு தேர்வு செஞ்சிட்டீங்க. எப்படி
அதுதான் சரியான விடை.
படிச்சிருக்கீங்க ஏற்கனவே?
படிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
இல்ல ஏதாவது ஞாபகத்துல சொல்றீங்களா?
இல்லை இல்லை, படிச்சிருக்கோம்.
இல்லை இல்லை, படிச்சிருக்கோம்.
உங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரியான பதிலை பார்த்துருவோமா?
சரியான பதில் தான் இன்ஷா அல்லாஹ்.
வெள்ளிக்கிழமை என்பது சரியான பதில். மாஷா அல்லாஹ். இந்த வெள்ளிக்கிழமை சரியானதுதான் என்பதற்கான ஆதாரம் ஹதீஸ்ல நூல் முஸ்லீம் 5448வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சொர்க்கத்தில் மக்கள் ஒன்று கூடும் சந்தை ஒன்று உண்டு, அங்கே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொர்க்கவாசிகள் வருவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை தான் நம்ம முஸ்லீம்ல 5448வது ஹதீஸாக பார்த்திருக்கோம். அடுத்த கேள்வி, உங்களுக்கான கேள்வி, சுவனத்தின் பட்டாடை பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ காஞ்சிப்பட்டு, ஆப்ஷன் பி பட்டாடை, ஆப்ஷன் சி கோணிப்பட்டு, ஆப்ஷன் டி சுந்துஸ் இஸ்தப்ரக் பட்டு.
டி தானே.
ஆப்ஷன் டி சுந்துஸ் இஸ்தப்ரக் பட்டு.
சுந்துஸ் இஸ்தப்ரக் பட்டு.
ஒவ்வொரு கேள்விக்குமே டக்கு டக்குன்னு உடனே எடுத்து அடிக்கிறீங்க பதில. கொஞ்சம் கூட மசூரா பண்ணிட்டு நேரம் 45 செகண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த ஆப்ஷனுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது மசூரா செஞ்சுட்டு கொடுக்கலாம் அப்படின்றது கூட இல்லாம உடனே பதில சொல்லிடுறீங்களே.
இல்லை ஏற்கனவே
சரி, உங்களுக்கான சரியான பதில் எது என்பதை பார்த்துடலாமா? ஆப்ஷன் டி சுந்துஸ் இஸ்தப்ரக் பட்டு என்பது சரியான பதில், நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட பதில். இதற்கான ஆதாரம் திருக்குரான்ல 45வது அத்தியாயம் 51ல இருந்து 53வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நிலையான சொர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடும், அங்கு அவர்களுக்கு தங்க காப்புகள் அணிவிக்கப்படும், அவர்கள் சுந்துஸ் இத்தரக் என்ற பச்சை நிற மெல்லிய பட்டாடைகளையும் அடர்த்தியான பட்டாடைகளையும் அணிவார்கள், அங்கு சாய்மானங்களின் மீது சாய்ந்திருப்பார்கள், இது சிறந்த கூலியும் அழகிய ஓய்விடமாகும் என்று அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்துல எப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள் இருக்கு, எதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான்றத இந்த வசனத்துல பார்க்கிறோம். இந்த மாதிரி வசனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஆர்வம் வரணும். சொர்க்கத்துக்கு நம்மளும் இந்த மாதிரி போய் சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்துல பரிசாக பெற்று நாம் செய்கின்ற நற்கூலிகளுக்கு, நல்ல அமல்களுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு வழங்கியிருக்கிற இந்த கொள்கையை உறுதியாக பற்றி பிடித்து இந்த மாதிரியான ஒரு நிலையில அந்த சொர்க்கத்துல நம்ம இருக்கணும் என்ற ஒரு ஆசை நம்மளுக்கு வேணும். ஆசை இருந்தா இந்த உலகத்துல எவ்வளவோ மனிதர்கள் பாருங்க, அந்த ஆசை தான் அந்த மனிதர்கள் என்ன பண்ணுதுன்னா ஓடச் செய்யுது. பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கும் பொருளாதாரத்தை ஈட்டி அதன் மூலம் அனுபவிக்கணும்ட்டு. அப்ப இந்த மாதிரி சொர்க்கத்தை நோக்கி போகக்கூடிய அந்த ஆசையும் இருந்தா இந்த மாதிரி சொர்க்கத்துல நம்ம அனுபவிக்க முடியும். உங்களுக்கான முதல் சுற்றுல இறுதியான கேள்வி, நான்காவது கேள்வி. இமாம் அபு ஹனீஃபா அவர்களின் இயற்பெயர் என்ன? Option A Sabit, option B Numan ibn Sabit, option C Abdullah, option D Abdul Rahman.
B, option B.
உங்களுக்கான நேரம் கொடுக்கப்பட்டது.
Option B Numan ibn Sabit.
Option B Numan ibn Thabit.
Option B Numan ibn Sabit என்பதை தேர்வு செய்திருக்கீங்க.
Numan ibn Sabit.
முதல் சுற்றுல அனைத்து கேள்விக்குமே 5 செகண்ட்லுக்குள்ள டக்குன்னு அடிச்சிருக்காங்க பதில. இந்த முதல் சுற்று ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. நீங்க சொன்ன பதில் சரிதானா என்பதை பார்ப்போம். ஆப்ஷன் பி நுக்மான் இப்னு சாபித் என்பது சரியான பதில்.
இமாம் அபு ஹனீஃபா அவர்களின் இயற்பெயர் நுமான் இப்னு சாபித் என்பதை சரியான பதிலாக சொல்லி அடுத்த சுற்றுக்கு தேர்வாகிறீங்க. இதற்கான ஆதாரம், இஸ்லாமிய பேரரசை உமையா ஆட்சியாளர் அப்துல் மாலிக் பின் மர்வான் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் ஹிஜ்ரி 80ஆம் ஆண்டு இமாம் அபு ஹனீஃபா பிறந்தார். அவருடைய இயற்பெயர் நுஹ்மான் பின் சாபித் என்பதாகும் என்பதை நம்ம பார்க்க முடியுது. சரியான பதிலை சொல்லி அடுத்த சுற்றுக்கு தேர்வா இருக்குதுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சி விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தொடருது.
இன்ஷா அல்லாஹ்.
முதல் சுற்றுல தேர்வாயிட்டு இரண்டாவது சுற்றுக்கான உங்களுக்கான முதல் கேள்வி, நபிகளாரின் மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரர் யார்? ஆப்ஷன் ஏ யசீத் பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆவியா பின் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி முஆவியா பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஆவியா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
Option B. Option B Muawiya bin Abu Sufyan.
இந்த சுற்றுல உங்களுக்கான ஆப்ஷன் இருக்கு,
பியா?
B B.
பியா கரெக்டா?
அதை சொல்லிடவா? உங்களுக்கான இந்த இரண்டாவது சுற்றுல ஒரு ஆப்ஷன் இருக்கு, 50-50.
கரெக்டா?
உங்களுக்கான நேரம் முடிய போகுது. இதுல நீங்க ஆப்ஷனையும் தேர்வு செய்யலாம்.
எது?
ஆப்ஷனை தேர்வு செய்தீங்கன்னா 50-50.
Option B. Option B Muawiya bin Abu Sufyan. Option B Muawiya bin Abu Sufyan ரலியல்லாஹு அன்ஹு.
Option B Muawiya bin Abu Sufyan ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரியான பதில் தானான்னு பார்த்துருவோமா?
இன்ஷா அல்லாஹ். வாங்க.
அந்த ஆப்ஷனை சொல்வதற்கு முன்பாகவே நீங்க அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டீங்க, சரியான பதில் தான் அப்படின்றத முதல் சுற்றுல இருந்த வேகம் ரெண்டாவது சுற்றுலையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா அதே மாதிரியான பதில் தான் அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
சரியான பதில் தானா? முஆவியா பின் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்பது நீங்க தேர்ந்தெடுத்த பதில் சரியான பதில். மாஷா அல்லாஹ். இதற்கான ஆதாரம் முஸ்லீம் என்ற அந்த ஹதீஸு புத்தகத்துல 4914வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சகோதரர்கள் முதல் சுற்றுல என்ன வேகத்துல வந்து பதிலளித்தாங்களோ அதே மாதிரி ஆப்ஷன்லாம் வேணாம், நாங்க நேரடியாவே பதில சொல்றோம் எங்களுக்கு அந்த கேள்விக்கு சரியான பதில் உறுதியாக தெரியும் என்பதை இரண்டாவது சுற்றுல முதல் கேள்விக்கும் அதே வேகத்தை காட்டியிருக்காங்க. அடுத்த கேள்விக்கும் சரியான பதில் சொல்றாங்களான்னு பார்ப்போம். அடுத்த கேள்வி உங்களுக்கான, உமையா பின் கலப் என்ற இணை வைப்பாளர் பத்ரு போரில் கொல்லப்படுவார் என்று முன்னறிவிப்பு செய்த நபித்தோழர் யார்? ஏ சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, பி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சி சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு, டி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஏ சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சரியான்னு பார்த்துடலாமா?
இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
உறுதியா இருக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
பாருங்க, சரியான பதில் தானா? மாஷா அல்லாஹ். அடுத்து உங்களுடைய இரண்டாவது சுற்றுலையும் இரண்டாவது கேள்விக்கு சரியான பதில் அளிச்சிருக்கீங்க. உங்களுக்கான ஆதாரம் புகாரில 3632வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமுற்று, உம் வேலையை பாரும், அபுஜஹலுக்கு வக்காலத்து வாங்காதீர், ஏனெனில் நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை கொல்லவிருப்பதாக சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று உமையாவிடம் கூறினாங்க என்ற செய்தியை இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இரண்டாவது சுற்றுல இரண்டாவது கேள்விக்கு சரியான பதில் அளித்தது மூலமா இதுவரைக்கும் நீங்க வந்து 2000 ரூபாய் வென்று உங்க கையில இருக்கு.
இரண்டாவது
இப்போ அடுத்த கேள்விகளுக்கும் நீங்க செல்லும் போது மூன்றாவது கேள்விக்கு சரியான பதில் அளிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா 3000 ரூபாயை தக்க வைத்துக் கொண்டு அடுத்த மூன்றாவது சுற்றுல முதல் கேள்விக்கு செல்லலாம். உங்களுக்கான இரண்டாவது சுற்றுல மூன்றாவது கேள்வி, உமையா பின் கலப் என்ற இணை வைப்பாளர் மதீனாவில் உள்ள எனது உறவினர்களை பாதுகாக்க வேண்டும் என எந்த நபித்தோழரிடத்தில் எழுத்து வடிவில் ஒப்பந்தம் போட்டனர்? Option A Abdul Rahman ibn Nasir ரலியல்லாஹு அன்ஹு, option B Abdul Rahman ibn Auf ரலியல்லாஹு அன்ஹு, option C Abdul Rahman ibn Saadi ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துல் ரஹ்மான் இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
சொல்லிடவா?
சொல்லுங்க.
Option B Abdul Rahman ibn Auf ரலியல்லாஹு அன்ஹு.
ரெண்டாவது சுற்றுல மூன்றாவது கேள்வியிலும் வேகமா பதில் அளிச்சிருக்கீங்க. ஆப்ஷன் பி தான் சரியான பதில் என்பதை பார்த்துடலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆப்ஷன் பி சரியான பதில் தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா பார்த்துடலாமா?
பி இன்ஷா அல்லாஹ்.
சரியான பதில் தான். நான்
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ். மூன்றாவது சுற்றுல மூன்றாவது கேள்விக்கும் சரியான பதில் அளித்து சொல்லியிருக்கீங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தான் அப்படின்றத இது நம்ம நூல் புகாரில 2301வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, மக்காவில் உள்ள என் உறவினர்களையும் சொத்துக்களையும் உமையா பின் கலப் என்ற இணை வைப்பாளன் பாதுகாக்க வேண்டும் என்று மதீனாவில் உள்ள அவனுடைய உறவினர்களையும் சொத்துக்களையும் நான் பாதுகாப்பேன் என்றும் அவனுடன் எழுத்து வடிவில் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் என்று அவங்க சொல்றாங்க. அந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரண்டாவது சுற்றுல மூன்று கேள்விக்குமே சரியான பதிலை அளித்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில நீடித்துக் கொண்டிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரைக்கும் 3000 ரூபாய் நீங்க வந்து வென்று கையில வச்சிருக்கீங்க. இரண்டாவது சுற்றுல எப்படி முதல் சுற்று இரண்டாவது சுற்றுல வேகமா பதிலளித்து நீங்க அடுத்த கட்ட சுற்றுக்கு தேர்வு செய்திருக்கீங்களோ அதே மாதிரி முழுமையாக இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில அனைத்துக்கும் பதில் சொல்லிடலாமா இன்ஷா அல்லாஹ்?
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
மூன்றாவது சுற்றுக்கான முதல் கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் போது மஹர் தொகையாக எத்தனை கைதிகளை விடுதலை செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ 40 கைதிகளை, ஆப்ஷன் பி 50 கைதிகள், ஆப்ஷன் சி 70 கைதிகள், ஆப்ஷன் டி 80 கைதிகள். உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
இறுதியாக சொல்லுங்க. தெரில.
சப்போஸ் இது தப்பாக சொன்னால் எப்படி பரிசு உண்டா இல்லையா?
உங்களுக்கு இந்த மூன்றாவது சுற்றுல ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கேள்விக்கு எங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னு சொன்னா அடுத்த கேள்வி உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கான நேரம் நிறைவடைந்துட்டது. அதனால ஆப்ஷன் நீங்க தேர்ந்தெடுத்திருந்தா அடுத்த கேள்வியை நீங்க பார்த்துருக்கலாம். ஆனால் நேரம் முடிஞ்சிட்டதுனால உங்களுக்கான பதிலை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நான் குயிட் பண்ணிக்கிறோம்.
வெளியேறு
வெளியேறுறீங்க.
ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியில வெளியேறிடலான்ற ஒரு முடிவுல இது வரைக்கும் கிடைத்த பரிசு போதும், அல்ஹம்துலில்லான்ட்டு வெளியேறலான்னு இருக்கிறீங்க. சரி, இந்த கேள்விக்கான பதிலை நீங்க வேணா என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் முயற்சி பண்ணி பாருங்களேன்.
40 இல்லை 70ஆன்னு தெரியல, ரெண்டில் ஒன்று.
ஏன்னா முதல் ரெண்டு சுற்றுல நல்லா வேகமா பதில் சொன்னீங்க, மூன்றாவது சுற்றுல பதில் அளிக்கல அப்படின்னா உங்களுக்கான ஒரு படித்ததுல நினைவு இருக்கும்ல?
70 கைதிகள். C, option C, 70 கைதிகள்
C, option C 70 கைதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி தான் சரியான பதிலா இருக்கும்ட்டு ஒரு தகவலா போட்டிருக்காங்க.
சொன்னோம்.
சரிதானான்னு பார்ப்போம். சி 70 கைதிகள்னு சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். 40 கைதிகள் என்பதுதான் சரியான பதில்.
40 கைதிகள்.
இப்போ இந்த சுற்றுல இருந்து நீங்க வெளியேறுறீங்க. மூன்றாவது சுற்று, ரெண்டாவது சுற்று வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்ல ஒரு முயற்சி, நல்ல சரியான பதிலை சொல்லி ஒரு விறுவிறுப்பாக சென்று மூன்றாவது சுற்றுல ஒரு சின்ன ஒரு தயக்கத்தோடு வெளியேறுறீங்க.
தயக்கம்
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான தொடர்ந்து மார்க்க விஷயங்கள்ல அதிகமாக தேர்தலை ஏற்படுத்தி கொண்டோம்னு சொன்னா இப்போ இதுல வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு இல்லையா?
இன்ஷல்லா.
அப்போ இதே மாதிரியான நிகழ்ச்சிகளை நம்ம பார்ப்பது மூலமாக மக்களுக்கும் இது மாதிரி பல தகவல்கள் அவங்களுக்கு அறிய தரணும் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியுடைய முக்கிய நோக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு வாய்ப்பு வழங்கிய காரணத்திற்காக எங்களுடைய மார்க்க அறிவையும் நாங்கள் அதிகப்படுத்திக்கிட்டோம். கிட்டத்தட்ட இந்த ஹதீஸ்களை நம்ம தேடும்போது இன்னும் எக்கச்சக்கமான ஹதீஸ்கள்லாம் நமக்கு தெரிய வந்துச்சு. மார்க்க அறிவும் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுல நாங்கள் அல்லாஹுக்கே எல்லா புகழும் சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியில முதல் 2 சுற்றுல சரியான பதிலை அளித்து ரூபாய் 3000 ரூபாய் பரிசு தொகையை பெறுகின்றார்கள்.
الله أكبر الله أكبر.